யாருமே போலீஸுக்கு அண்டாதீங்க, போலீஸுக்கு வந்து பயப்படாதீங்க, யாரும் போலீஸுக்கு பயப்படாது, யாரும் ஓடாதீங்க.
அங்கேருந்து எல்லாமே இருக்கு. பயப்படக்கூடாது, யாரும் ஓடக்கூடாது, நம்ம நேர்மையை நின்று சந்திக்கணும்.
ஏன் மண்ணுக்கு வர
அது ரத்த பாசம் கண்டிப்பாக இருக்கணும். நம்ம மண்ணோட மண்ணா நம்ம கண்டிப்பாக அழிஞ்சாலும் நம்ம அழிஞ்சாலும் பரவாயில்ல. எப்போ வந்தாரோ அவர் வந்து சிவன் வந்து கோயில் மட்டும் தான் இருந்தது. அதை பூரா அழிச்சிட்டாங்க. வெள்ளாக்கார ஆட்சியில் அழிச்சிட்டு அது அப்படியே இருந்துச்சு. மாவட்ட கொடியக்கள் அங்கே ஒன்று இருக்குது. இப்போ புதுசாக போட்டு நம்ம வந்திருக்கோம். நம்ம தங்கத்தேர் உள்ளே இருக்குது. இதில் முக்கியமான பொருள்கள்லாம் இருக்குது. நம்ம பிள்ளைய நாளைக்கு சிப்காட் வந்துட்டா நம்ம அழிஞ்சு போயிடுவோம், நம்ம இறந்துருவோம். பிள்ளை ஊட்டி பேரம்பேத்தி எல்லாத்தையும் இருக்கணும். உங்களை தயவு செஞ்சு சொல்கிறேன், ரத்த பாசம் கண்டிப்பாக இருக்கணும். நம்ம மண்ணோட மண்ணா நம்ம கண்டிப்பாக அழிஞ்சாலும் நம்ம அழிஞ்சாலும் பரவாயில்ல, இந்த மண்ணை விட்டுவே கொடுக்கக்கூடாது.
அவங்க வந்து அழிஞ்சு அவங்க வந்து அழியிற காட்டிலே அவங்க வந்து அழியிற காட்டிலே நம்ம இப்போ இந்த மண்ணில் அழியணும்.
எது வந்தாலும் ஜெயிக்கணும். நம்ம ஜெயிக்கிறதுக்காக தகுதி எல்லாம் பண்ணணுமா. வந்து இது உண்மையிலே எனக்கு நல்லா ஒன்று தெரிஞ்சுக்க, தங்கத்தேர் ஓடுது, தங்கத்தேர் இருக்குது, பார்த்துக்கோங்க.
அவங்க வந்து அவங்கள அழியிற காட்டிலே நம்ம இந்த மண்ணில் அழியணும்.
எல்லாமே இருக்குது. பெரிய பெரிய சிற்பங்கள்லாம் இருக்குது. பெரிய பெரிய இதுகள்லாம் அணைக்கட்டு போட்டு அங்கேருந்து எல்லாமே இருக்குது.
யாருமே போலீஸுக்கு அண்டாதீங்க, போலீஸுக்கு வந்து பயப்படாதீங்க, யாரும் போலீஸுக்கு பயப்படாது, யாரும் ஓடாதீங்க.
பயப்படக்கூடாது, யாரும் ஓடக்கூடாது, நம்ம நேர்மையை நின்று சந்திக்கணும்.
ஏன் மண்ணுக்கு வர.
அது.